வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் பாண்டியன்.
பாண்டியன். இப்போ வந்து டிவிகே தலைவர் விஜய் வந்து மதுரையில் மாநாடு போட்டிருக்காரு இன்னைக்கு 21ஆம் தேதி.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அவரோட மாநாடு வந்து தெருக்கி விடலாம், நாங்கள் வந்து எங்கள் கட்சியிலேருந்து நாங்கள் சூப்பராக வந்துருவோம்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி இருக்குன்றீங்க?
ம். அவர் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணாரு. கரெக்டாக ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு மாநாடு போட்டாரு.
சரி
மக்களுக்காக செய்யணுன்றதுக்காக போட்டாரு.
சரி.
அதுல தப்பு இல்லை.
ஆ
ஆனா வந்தாலும் மக்களுக்கு கரெக்டாக சேவை பண்ணாருன்னா அவர் வந்து வரலாம்.
ஆ
அப்ப கூட முதலமைச்சர் ஆட்சிக்கு வர்றது கஷ்டம்.
கஷ்டம்.
இந்த திமுக அண்ணா திமுக இருக்கிற வரலும் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான்.
ம் சரி.
அதனால அவர் வந்து எதிர்கட்சியில உட்காரலாம். விஜயகாந்த் உட்கார்ந்தாரு, அந்த அம்மா கூட கூட்டணி வச்சு உட்கார்ந்தாரு, அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இவர் உட்காரலாம். அதே மாதிரி விஜயகாந்த் எதிர்கட்சியா உட்கார்ந்துட்டு அவரு பண்ண பிரச்சனைக்கு அவர் வெளியே வந்துட்டார்.
ம் சரி
அதே அவர் இருந்திருந்தாலும் கட்சி இன்னும் டெவலப் ஆயிருக்கும்.
சரி.
அந்த இதுவை வந்துட்டு இவர் பண்ணக்கூடாது.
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 ம்
இவருக்கு வந்து ரசிகருங்க ஜாஸ்தி, ரசிகர் ஓட்டு விழும்.
சரி.
அதே மாதிரி பப்ளிக்கை கவர் பண்ணி வச்சாருனா தான் இவருக்கு இது பண்ண முடியும்.
சாத்தியப்படும்.
ஆமா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் வருது.
சரி சரி.
வந்தா எதிர்கட்சியா உட்காரலாம், எதிர்கட்சியா உட்காரலாம்.
எதிர்கட்சியாக உட்காரலாம்.
ஓரளவுக்கு அவர் சீட்டு கிடைக்கும், அது மாதிரி உட்காரலாம்.
நம்ம விஜயகாந்த் உட்கார்ந்தாரு, அதேமாரி உட்காரலாம். சரி.
இவர் வந்து கரெக்டா பண்ணணும்.
பண்ணணும்.
இன்னைக்கு மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு கூட்டத்தை சேர்த்துட்டு நாளைக்கு வந்துட்டு பப்ளிக்கு ஆப்போசிட்டா என்ன பண்ணாருன்னா ரொம்ப கஷ்டம், வர முடியாது.
கஷ்டம். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 2026இல் கால் ஊன்றி எங்களோட வந்து கட்சி வந்து பலப்படுத்தி, அதாவது எந்த ஒரு ஆட்சி நடத்தாத ஆட்சி நாங்கள் வந்து நடத்துவோம்னு சொல்கிறாரு. அது ஒரு
பண்ணலாம். அவர் வந்துட்டு அதுதான் சொல்றேனே, கட்சியை பலப்படுத்தணும்னா 2006ல இவர் வந்தாலும் இவரு கட்சியை நல்லா டெவலப் பண்ணணும், இன்னும் பண்ணணும்.
ஆ ம் பண்ணணும். சரி.
இது வந்து சிம்பிள். இப்பதான் வந்திருக்காரு பாவம் அவர் அரசியலுக்கு. இள வயசு தான், இள வயசு பசங்களும் அவருக்கு ஓட்டு கிடைக்கும் இல்லைன்னு சொல்ல.
சரி.
அதனால இவர் வந்துட்டு கட்சியை வந்து நல்லா டெவலப் பண்ணணும்னா கரெக்டா இருக்கணும், கரெக்டா இருக்கணும்.
ம் கரெக்டாக இருக்கணும்.
அதே மாதிரி கூட இருக்கிற பொதுச் செயலாளர் இவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு இவர் கண்ட்ரோல்ல கரெக்டா வச்சுன்னு இருந்தாருன்னா பண்ணலாம்.
ஆ ம் பண்ணலாம். சரி.
இவர் கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டாருன்னு வச்சுங்க, அவங்க ஒரு மாதிரி இது பண்ணா கஷ்டம்தான், வரது கஷ்டம்தான்.
கொலாப்ஸ் ஆயிரும், கஷ்டம்தான். இப்போ வந்து அவர் கூட்டணி கட்சி அமைக்கிறாருன்னா அவர் தனியாக நிற்கிறேன்னு ஆசைப்பட்றாங்களா அவர்?
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கூட்டணி வச்சா நல்லதுங்க என்னை பொறுத்தளவு.
நல்லது. கூட்டணி வச்சாதான் கொஞ்சம் நம்ம சம பலத்தை காட்ட முடியும்.
ஆமா, கூட்டணி வச்சா காட்ட முடியும்.
சரி.
இவர் கூட்டணி வைக்காம தனியா நிக்கிறேன்னு சொன்னாருன்னு வச்சுங்க, முடியாது.
ஆ முடியாது.
ஏன்னா அன்னைக்கு கூட விஜயகாந்த் வந்துட்டு தனியா நின்று ஜெயிக்கிறேன்னு முடியாததுனால தான் விருதாச்சலம் ஒரு தொகுதியில வந்தாரு. அப்புறம் எல்லாம் இதுவாயிடுச்சு.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அந்த அம்மா கூட்டணி வச்சுதான் 29 சீட்டு வந்தது.
வந்தது.
சரி
வந்து நல்லா டெவலப் ஆச்சு. இன்னைக்கு வரலும் பிரேமலதா பொதுச் செயலாளராக இருந்தால் அந்த அம்மா பண்றது அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இவர் பண்ணலாம்.
சரி,
கூட்டணி வைக்கிறது வந்து இவரோட அபிப்பிராயம், யார்கிட்ட வைக்கிறது என்னன்றது.
அபிப்பிராயம். கூட்டணி வச்சாதான் பலப்படுத்த முடியுன்றீங்க இல்லையா?
கண்டிப்பா கூட்டணி வைக்கணும், வச்சாகணும்.
கண்டிப்பாக வச்சே ஆகணுன்றீங்க. சரி,
வைக்கலைன்னா முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு அண்ணா திமுக திமுக இருக்கிறவரெல்லாம் தனித்து யாரும் வந்து கஷ்டம், வர்றது கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம். இப்போ சீமான் வந்து முதலமைச்சர் சந்திச்சிருக்காரு. முதலமைச்சர் சந்திக்க முன்னாடி விஜய் வந்து என் தம்பி அப்படின்னு தான் சொன்னார். இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, மேடையில் பேசியிருக்காரு, என்னடா டிவிக்கே டிவிக்குன்றீங்க, நீங்கள் டிவிக்கு இருக்கீங்களா இல்லை டிவிக்கு டிவி சொல்கிறீங்களா, ஒன்றுமே புரியல அப்படின்றாரு. அதோட உங்களோட ஓப்பனிங் என்ன?
அவரு வந்துட்டு இப்போ இல்லைங்க, எப்பவுமே அவர் அப்படிதான் மாற்றி மாற்றி அவர் பேசியிருப்பார்.
சீமான்.
அவரு கணக்குலேயே சேர்க்க முடியாது அவரை.
சரி,
இன்னைக்கு வந்து எடப்பாடியை புகழ்ந்து பேசுவார், நாளைக்கு தலைவர் தளபதியை புகழ்ந்து பேசுவார். அந்த மாதிரி பேசுகிறவர் அவர். அவர் இதுவும் கணக்கில் எடுத்துக்க முடியாது.
கணக்கில் எடுத்துக்க முடியாது அப்படிங்க அப்படியா?
ஆமாம்.
இப்போ வந்து சப்போஸ் இவங்க டிவிக்கையும் மக்கள், அதான் நம்ம மக்கள் நீதி கட்சி ரெண்டாக ஒன்றா இணைஞ்சுன்னா நீங்கள் உங்களோட ஓப்பனிங் எப்படி இருக்குன்றீங்க?
இல்லை, மக்கள் நீதி மையத்தை பொறுத்தளவு கமல்ஹாசன் வந்துட்டு இவரு கூட இணையறதெல்லாம் கஷ்டம்.
ம், கஷ்டம், வாய்ப்பு இல்லைன்றீங்க.
அவர் திமுகவுக்கு இப்போதைக்கு விசுவாசி ஆகிட்டாரு.
ஆ,
அவர் வந்துட்டு அவருக்கு எம்பி போஸ்டும் கொடுத்துருக்காரு தளபதி.
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. ஆமாம்,
அதனால வந்துட்டு அவரு வர்றது கஷ்டம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, சினிமா லைனில் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பந்தபாசங்கள் இருக்குது, நம்ம நெருங்கிய உறவுகள் இருக்குது. அதை பற்றி நான் அதுதான் கேட்குறேன், எப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, சினிமா லைனு கதை வேறங்க. அது வந்து ஒரு குடும்பம் மாதிரி, அது அண்ணன் தம்பி குடும்பம் மாதிரி.
குடும்பம் மாதிரி. ஆமாம், அரசியல் வந்து அப்படி இல்லை.
இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கா, 5 பேர் இருக்கான்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒருத்தர் திமுக இருப்பாரு, ஒருத்தர் வந்து அண்ணா திமுக இருப்பாரு, ஒருத்தர் காங்கிரஸ் இருப்பாரு. இது அவங்க குடும்பத்துல இருக்கிறது தானே தவிர வெளியில காட்ட மாட்டாங்க.
ம், அதே கட்ட மாட்டாங்க.
அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் சினிமா, அதுதான் சினிமாலாம் அண்ணன் தம்பி, அதுதான் உண்மை.
உண்மை, அதான் உண்மை. சரி, இப்போ விஜய் வந்து யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்றீங்க?
விஜய் வந்துட்டு நம்ம பொதுவாக சொல்ல முடியாது அது யாரு கூட வச்சான்னு.
சொல்ல முடியாது. ஆ, அவர்
அது அவர் இஷ்டம், அவர் என்ன பண்றாரோ அந்த மாதிரி பண்ணலாம்.
நல்லா பண்ணுன்றீங்க. சரி, ரொம்ப நன்றி. ஓகே.